அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இன்றைக்கி அட்டகாசமான நூடுல்ஸ் முட்டை வைத்த ஒரு ஆம்லேட் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமா? இது எப்படின்னா, நூடுல்ஸ் வந்து நம்ம வந்து 3 நூடுல்ஸ் வந்து 3 பாக்கெட் எடுத்திருக்கேன், ஹிப்பி நூடுல்ஸு. அதுக்கு வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கின்னு, ஒரு பாக்கெட்டு நூடுல்ஸுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு அளவு. இப்போ வந்து தண்ணி வந்து நம்ம வீடியோவை நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து நான் எடுக்கலை, அதனால் வந்து டக்குன்னு தான் ஞாபகம் வந்து இது வீடியோ போட்டுருவோம் அப்படின்ட்டு ஞாபகம் வந்து வீடியோ எடுத்தேன். அதனால் தண்ணி வந்து 3 டம்ளர் அளவுக்கு 3 பாக்கெட் நூடுல்ஸுக்கு தண்ணி வச்சுட்டு கொதி வந்தவுடனே உப்புலாம் சேர்க்க வேண்டாம். கொதி வந்தவுடனே நூடுல்ஸை சேருங்க. நூடுல்ஸை சேர்த்து நல்லா ட்ரை ஆகி அதுலேயே வந்து தம்மில் வந்து வரா மாதிரி, பிரியாணி வரா மாதிரி தம்மில் போடுற மாதிரி நம்ம வந்து மூடிலாம் போட வேணாம். நம்ம திறந்து பார்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விடுங்க. உங்களுக்கு குலைவாக வேணும்னா ஒரு அரை டம்ளர் போட்டுக்கோங்க. வந்து உதிரியாக வேணும்னா 3 கப்பு மட்டும் போதும். இதுக்கு வந்து 3 முட்டை வந்து சேர்க்கணும். நான் வந்து 2 முட்டை போதும் அப்படின்ட்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து 3 பாக்கெட்டுக்கு 3 முட்டை சேர்த்துக்கோங்க. நான் 2 மட்டும் போதும்ன்ட்டு 2 சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு சின்னதாக தக்காளி, மல்லி இருந்தால் மல்லி போட்டுக்கோங்க. இந்த முட்டையில் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. நுணுக்கி போட்டாலும் மிளகு நுணுக்கிட்டும் போடுங்க. நான் மிளகுத்தூளாக போட்டுக்கிட்டேன். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நூடுல்ஸு மசாலாவில் உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பில்லை, வெங்காயம் எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அடித்து விட்டுக்கின்னு, அடிச்சுட்டு முட்டையை வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு, இந்த வெங்காயமும் கலக்கி விட்டுட்டு நூடுல்ஸ் வந்து நல்லா ட்ரை ஆகி வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், மார்னிங்கும் நம்ம வந்து டிஃபனாகவும் நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும், பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த நூடுல்ஸை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயிலேயே வந்து இந்த முட்டை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லி இருந்தால் மல்லி போட்டுங்க. நான் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே வந்து ஹீட்டுலேயே நம்ம வந்து கலக்கி விட்டுட்டு அப்புறம் ஒரு தோசைக்கல்லில் நம்ம வந்து ஆயில் விட்டு நல்லா வந்து ஹீட்டு வந்தவுடனே ஆயில் விட்டு நம்ம வந்து இதை ஆம்லேட் மாதிரி போட்டு எடுக்க வேண்டியது தான். சூப்பராக இருக்கும், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா ஆம்லேட் மாதிரி நல்லா வந்து சமமாக வந்து அதை வந்து இந்த நூடுல்ஸை வந்து சமமாக ஆக்குங்க. சமமாக ஆக்கி கரெக்ட் பண்ணிடலாம் ஈஸியாக. ஒன்றும் வந்து நமக்கு வந்து எதுவும் வந்து மிஸ்டேக் ஆகாது. கரெக்ட் பண்ணிவிட்டு சுற்றிலும் நெய்யோ இல்லை ஆயிலோ ஊற்றிக்கங்க. நான் வந்து நெய்யும் ஆயிலும் ஊற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டேன், அப்புறம் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு மேலே கூட சீஸ் இருந்தால் நீங்கள் வந்து சீஸு கூட போட்டு மூடி போட்டு மூடலாம். அப்படியே சிம்மிலேயே வச்சு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வந்து எடுக்கலாம், திருப்பி போடாமல். நான் சீஸ்லாம் போடல, அதனால் மூடி போட்டுட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நான் திருப்பி போட்டுக்கிட்டேன். திருப்பி போட்டு ஒரு பக்கமும் வேகிற மாதிரி ஆம்லேட் போடுற மாதிரி வச்சுக்கிட்டேன். சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு திருப்பி போடுவோம். திருப்பி போடும் போது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஆனால் ரொம்ப சிரமமாக இருக்காது. 2 தோசை திருப்பி எடுத்து டக்குன்னு போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வெந்துடும். வெந்த உடனே நம்ம போட்டுடலாம். ஈஸியான முறை தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. 2 தோசை திருப்பி எடுத்து நம்ம போட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சம் உடையிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து நல்லா வெந்து போட்டாக்கா உடஞ்சி வராது. அதனால் பயப்பட வேண்டாம். இதை வந்து இந்த நூடுல்ஸை எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து 3 ஆம்லேட் வந்துச்சு எனக்கு. நூடுல்ஸ் வந்து 3 ஆம்லேட் வந்துச்சு. அடுத்ததும் நான் போட்டு எடுத்துடுறேன். சூப்பரான நூடுல்ஸ் ஆம்லேட்டு ரெடி ஆகிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அனைவரும் கமெண்ட் மட்டும் நிறையா போடுறீங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.